சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது இரண்டாவது நாள் நடக்குதுங்க. இன்றைக்கி மதியானமே பதிவு போட முடியலைங்க. நேரம் இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா போட முடியல. மாடுகள் வந்து இன்றைக்கி வரத்து நிறையா இருக்குதுங்க. நாளைக்கும் காலையில் வரைக்கும், அதாவது புதன்கிழமை காலையில் வரைக்கும் நிறைய மாடுகள் கன்றுகள் வருங்க. நீங்கள் வர்றவங்க நாளைக்கு வந்தீங்கனாலும், அதாவது வந்து 10, 11, 12 தேதியில் 3 நாளும் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். நீங்கள் வந்தீங்கனாலும் நிறைய கால்நடைகள் பார்த்து வாங்கலாமுங்க. நம்ம இடத்துலையும் பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாமுங்க. சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வாங்குறனாலும் வாங்கலாமுங்க. செவலைக்கன்றுகள், காளைக்கன்றுகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாவணியில் இருக்குதுங்க. வாங்குறவங்க நீங்கள் இது வாங்கலாமுங்க. நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்டயே ஒரு 35 to 40 கால்நடைகள் இருக்குது. இன்னும் வெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா 5000த்துக்கு மேற்பட்ட மாடுகள் இருக்குது. வர்றவங்க முன்கூட்டியே நீங்கள் வழி தெரியலனாலும் நம்மகிட்ட கேட்டுட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. நிறைய மாடுகள் கன்றுகள் பார்க்கலாமுங்க. வருஷத்தில் ஒரு தடவை தான் நடைபெறுங்க, ஒரு வாரம் மட்டும். வரக்கூடிய நண்பர்கள் கரூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கே கோயம்புத்தூர் காங்கேயம் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா இருக்குதுங்க. காங்கேயம் வந்துட்டிங்கனாலும் உங்களுக்கு ஏதாவது வழித்தடம் தெரியவில்லைனாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. நம்ம வழித்தடம் கண்டிப்பாக நம்ம சொல்கிறோங்க. வீடியோவில் வரக்கூடிய கன்றுகள் நீங்கள் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். நாளை பதிவில் தெளிவாக நம்ம இன்னொன்று வீடியோ எடுத்து போடுறோங்க.